அனைவருக்கும் வணக்கம். ஒரு 6 நாள் முன்னாடி ஒரு செய்தியை பார்த்தோம். டெல்லியில சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்கள் பிடிபட்டது. இதை தொடர்ந்து 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த செய்தி வந்தது என்னவோ 25ஆம் தேதி, ஆனா இவர்கள் கைது செய்யப்பட்டது பிப்ரவரி 15ஆம் தேதி. பிப்ரவரி 15ல இருந்து 25 வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னா, தீவிர விசாரணை இந்த 3 நபர்களிடம். இந்த 3 நபர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். இப்போ இந்த தீவிர விசாரணையை நடத்துனது நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ மற்றும் டெல்லி ஸ்பெஷல் போலீஸ். இவங்க சொன்ன தகவல், இந்த கடத்தலுக்கு, இந்த ட்ரக் மாஃபியாக்கு மூளையாக செயல்பட்டவர் dmk சார்ந்த jaffersadiq மற்றும் இவரின் சகோதரர் விசிகாவை சார்ந்த சலீம். இந்த இருவரும் தலைமறைவாக உள்ளனர். இப்போ இவர் dmk கட்சியில இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செய்தி வந்ததுக்கு பின்னால் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இந்த கடத்தல் சம்பவம் மற்றும் இதன் பின்னணி, jaffersadiq மற்றும் சலீம் அவர்களின் அரசியல் தொடர்புகள், செய்யும் தொழில்கள், சினிமா வட்டார தொடர்புகள், அங்கு உள்ள முதலீடுகள், இவைகள் அனைத்தையும் பற்றி சுருக்கமா இந்த காணொலியில பார்ப்போம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. பிரஸ் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. இப்போ இந்த விஷயம் எப்படி வெளியில வந்தது, இந்த கேஸ் பர்டிகுலர் கேஸ்னுடைய ஆரிஜின் எப்போ, எங்க இருந்து அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை சேர்ந்த department of drug enforcement agency DEA ஒரு தகவலை தெரியப்படுத்துது நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும். அது என்ன தகவல் அப்படின்னா, மெத் என்ற போதைப் பொருளை உருவாக்குவதற்கு பயன்படுத்தப்படும் சூடோபெட்ரமைன் என்ற வேதிப்பொருள் ரா மெட்டீரியல் ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்துல ஊடுருவுது. இது எங்கிருந்து வருது, இதனுடைய சோர்ஸ் எது, ஆரிஜின் எது அப்படின்னா அது இந்தியா அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கை காட்டுது. அமெரிக்கா கை காட்டினதுக்கு பின்னால் நேரடியா அமெரிக்கா என்ன பண்ணுது, இந்த தகவல் தெரிஞ்ச உடனே எந்த நாட்டில் பாதிப்பு அதிகமோ, ஏன்னா எண்ட் யூசர், இதை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து ஆஸ்திரேலியாலையும் நியூசிலாண்ட்லையும் இருக்காங்க. ஆனா இது எங்க இருந்து வருது, இந்தியால இருந்து வருது அப்படின்ற ஒரு தகவலை நியூசிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் தெரியப்படுத்திட்டாங்க. ஆஸ்திரேலியாவும் நியூசிலாந்தும் இதை நார்கோட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்ஸுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றாங்க. டிப் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்றாங்க. இந்த இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு Indian government narcotic control bureau மற்றும் NIA போன்ற ஏஜென்சிஸ், டெல்லி ஸ்பெஷல் போலீஸ், இவங்க எல்லாமே வந்து இந்த கேஸை கொஞ்சம் டீப்பாக பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும்போது டெல்லியிலிருந்து தான் இந்த பொருள் கடத்தப்படுது அப்படின்ற செய்தியை கண்டுபிடிக்கிறாங்க. டெல்லியிலிருந்து அப்படின்னோடனே யார் செய்யறா, இப்போ அரெஸ்ட் பண்ணாங்கல்ல இவங்களை, கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா பிசிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் சர்வைலன்ஸ் அப்படின்னா பிசிக்கலா 4 மாசம் தொடர்ச்சியா அவங்க எங்கெல்லாம் போறாங்க, யார்கிட்டலாம் பேசுறாங்க, எந்த பொருளை கொண்டு வர்றாங்க, எங்க கொண்டு போறாங்க, இதை ஃபுல்லா பிசிக்கலாவே 4 மாசம் பின்னாடியே போய் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது இல்லாம அவங்களுடைய phone calls, WhatsApp calls, email chats, இந்த இது டிவைசஸ் மூலியம், எலக்ட்ரானிக் டிவைசஸ் மூலியமா நடக்கக்கூடிய எல்லா கம்யூனிகேஷனுமே மானிட்டர் பண்ணிட்டு பிப்ரவரி 15ஆம் தேதி ஒரு விசிட், ஒரு ரைடு, அந்த ரைடுக்கு போறாங்க. ரைடுக்கு போன இடத்துல இந்த 3 இளைஞர்கள் கைது செய்யப்படுறாங்க. இது எப்படி இந்த பொருள், இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, இன்னைக்கு கஞ்சா, அபின், ஹெராயின் அப்படியெல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த போதைப் பொருட்கள் லெவல் 0 அப்படின்னு இருக்கணும், பாட்டம் லைன்ல இருக்குன்னா, இப்போ இந்த மெத் என்று அழைக்கப்படக்கூடிய பொருள் வந்து டாப் லைன்ல இருக்கும். அதாவது அவ்வளவு ஹை பவர் எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது. இதனுடைய ரேட், விலை வந்து மிக உயர்ந்தது. சாமானிய மக்கள் எல்லாமே யாரும் அதை பயன்படுத்துறது இல்லை. இதை பயன்படுத்தக்கூடியவர்கள் விஐபி, விவிஐபிஸ் இந்த கேட்டகரியில இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இந்த மாதிரியான ஒரு போதைப் பொருளை தயாரிப்பதற்கான மூலப்பொருளை இவங்க அனுப்புறாங்க. இப்போ இந்த மூலப்பொருளின் தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூலப்பொருளுக்கு வாசனை கிடையாது, டேஸ்ட் கிடையாது, ஸ்மெல் பண்ணவும் முடியாது, நம்ம இது பண்ண முடியாது. நம்ம அஜினோமோட்டோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கிறிஸ்டல்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக உப்புத்தூள் மாதிரி இருக்கும். அதே மாதிரியான ஒரு பொருள். இந்த பொருளை நேரடியாக அனுப்பாம இதை உணவுப் பொருட்களோட கலந்து ஹெல்த் மிக்ஸ், இவங்க வந்து இதை மட்டும் செய்யலை, தேங்காய் துருவி அதை டீஹைட்ரேட் பண்ணி பவுடர் ஆக்கி அதை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அந்த ஐட்டத்தோட இந்த வேதிப்பொருட்களையும் இந்த ரா மெட்டீரியலையும் சேர்ந்து பேக் பண்ணிட்டு இருக்கும்போது பிடிபட்டார்கள். இவங்க பிடிச்ச அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ இந்த ரா மெட்டீரியல் சூடோபெட்ரமைன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இதனுடைய சந்தை மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கிலோ சுமார் 1.5 கோடி ரூபா வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் அந்த செய்தி நேரடியா சொன்ன விஷயம். சரி, இப்போ மறைமுகமான விஷயங்களுக்கு ஒன்றுன்னா நம்ம பார்ப்போம். சரி, இதுக்கெல்லாம் மூளையா செயல்பட்டது யார்? jaffersadiq என்ற ஒரு தனி நபர். அந்த நபரோட அவருடைய சகோதரனும் இருக்கார், அவர் சலீம். jaffersadiq யாரோடைய ரொம்ப நெருங்கிய தொடர்புல இருக்கார் அப்படின்னா dmk உடைய உயர்மட்ட குழு, dmk கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரோடையுமே அவர் நெருக்கமா இருக்கார். ஏன் அப்படின்னா அந்த jaffersadiq அப்படின்றவரு ஒரு நடமாடும் பேங்க் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை தான். நிதி அப்படின்னு இவர்கிட்ட கேட்டா இவர் வந்து மறுக்கவே மாட்டாராம், எவ்வளவு நிதினாலும் கொடுப்பாராம். ஒரு கல்யாண காட்சிக்கு போஸ்டர் அடிக்கிறதுல இருந்து ஒரு மாநாடு நடத்துற வரைக்கும் நிதியாக எவ்வளவு வேணாலும் கேட்கும் நபர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும் நபர். இப்பேற்பட்ட ஒரு நபர் இத்தனை ஆண்டுகளாக இதைத்தான் செஞ்சிருக்காரு. ஏன் அப்படின்னா, இந்த பிடிபட்ட கன்சைன்மெண்ட் இந்த 3 பேர் இருக்காங்களா, அவங்க கொடுத்த வாக்கு மூலம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 45 கன்சைன்மெண்ட் இதுக்கு முன்னாடியே அவங்க இதே மாதிரி அனுப்பியிருக்காங்க. 45 கன்சைன்மெண்ட் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இவங்க இதுவரைக்கும் அனுப்புன மொத்த பொருளினுடைய மதிப்பு சுமார் 2000 கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்றதான் அந்த 2000 கோடி 2000 கோடி அப்படின்ற ஒரு டேர்ம். அப்போ இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல அனுப்பப்பட்ட லாட்ஸ் எல்லாம் இல்லை, இது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாவே நடந்துகிட்டு இருக்கு. இந்த 2 வருஷமா இவர் இதைத்தான் பண்றாரு அப்படின்னு அவருடைய நெருங்கிய வட்டங்கள் யாருக்குமே தெரியாதான். அப்படிதான் நியூஸ் எல்லாம் வருது. இது குறிப்பா amir அவர்கள் பல பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு திரைப்படம் மூலியமாக இவர் அறிமுகமானார், அவருக்கும் எனக்கும் வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நிலையில முதல் ஒரு அறிக்கை வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு காணொலியும் வந்துச்சு. ஆனா இவரும் அவரும் சேர்ந்து பல வருஷங்களா பார்ட்னர்ஷிப்ல ரெஸ்டாரண்ட், பப் எல்லாமே நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இவருடைய படத்திற்கு அவர் நிதியுதவி பண்ணியிருக்கார். மாதம் மாதம் ஒரு தொகையானது amir அவர்களுக்கு இவர்கிட்ட போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் dmk கட்சி சைடு பார்த்தோம்னா எல்லாரோடையுமே போட்டோ எடுக்கிறாரு. போட்டோ வச்சு மட்டுமே நம்ம வந்து இன்னைக்கு போட்டோ எடுத்துட்டாரு, அதனால இவருக்கும் அவருக்கும் ரகசிய டீலிங் இருக்கும் அப்படின்னு வெளிப்படையா குற்றம் சாட்ட முடியல. என்ன காரணம் அப்படின்னா, யாரா இருந்தாலும் சரி ஒரு சால்வை போத்தும் போது போட்டோ எடுக்கிறாங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 50ல 100 பேராவது ஒவ்வொரு அமைச்சர்கிட்டையும் ஒரு எம்எல்ஏட்டையும் எம்பிட்டையும் முதல்வர்கிட்டையும் போட்டோ எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க வீட்டில் மாட்டி வைப்பாங்க. ஒரு போட்டோ இருக்கு அப்படின்றதுக்காகவே வந்து அவங்களுக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நம்மளால பிளேம் பண்ண முடியாது. இருந்தாலும் இவர் இவ்வளவு ஒரு பவர் சென்டரா மாறிட்டு இருக்கார், மணி பேங்கா நடமாடுறாருன்னா இவருடைய சோர்ஸ் என்ன அப்படின்னு மேமட்டம் ஆராய்ஞ்சிருக்கணும். அது ஆராயமுட்டது அவங்க தரப்புல இது ஒரு பின்னடைவாகத்தான் நாம் பார்த்து கொள்ளலாம். பஞ்சு மிட்டாயெல்லாம் பேன் பண்ணாங்க தமிழ்நாட்டில். பஞ்சு மிட்டாய் பேன் ஆச்சு. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் கேட்டாரு, அப்போ டாஸ்மாக்ல எல்லாம் கொடுக்குறது சத்து டானிக்கா அப்படின்னு. மெத்துங்கிறது எவ்வளவோ பவர் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு போதைப் பொருள். அதை சர்வசாதாரணமா உங்க கட்சியிலே உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் 2 வருஷமா கடத்திக்கிட்டு இருக்கார், 2000 கோடிக்கு மேல கடத்திட்டார் அப்படின்னு இன்னைக்கு நியூஸ் வருது.
இதெல்லாம் பார்க்காமல் கண்டுகொள்ளாமல் பஞ்சு மிட்டாய் என்றும் சின்ன சின்ன வியாபாரிகள்கிட்டையும் இந்த மாதிரியான ஒரு போக்கை திசை திருப்பி மொத்தத்தில் என்ன நடக்குது இந்த இன்ஃபர்மேஷனே வந்து நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் முன் வந்து இதை ஆராய்ஞ்செல்லாம் சொல்லலை. எங்கேயோ ஒரு நாட்டில இருந்து ஒரு தகவல் வந்து டெல்லியில் அதை பிடிச்சி இன்னைக்கு நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற ஒரு நிலை இல்லாமல் நம்ம கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்னுடைய தமிழ்நாடு போலீஸ் இன்னும் மேமூச்சா முன் வந்து இது போன்ற செய்திகள் வெளியிலிருந்து வராம நம்ம முன்னாடியே இவங்களெல்லாம் பிடிச்சோம் அப்படின்னா நம்ம நாட்டுக்கு, நம்ம மாநிலத்துக்கு இன்னும் ஒரு படி பெருமையான விஷயமா இருக்கும். இந்த ட்ரக் மாஃபியா அப்படின்ற ஒரு விஷயம், இந்த செய்தி வந்து சாதாரணமாக கடந்து செல்லக்கூடிய செய்தி கிடையாது. உணர்ச்சி வசப்பட்டு ஒரு நபர் செய்யும் குற்றம் என்பது வேறு, பசிக்காக திருடுறது என்பது வேறு, இந்த செயின் எடுத்துட்டு போறது, பிட் பாக்கெட் அடிக்கிறது, இதெல்லாம் வேற. இது எந்த கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயுதம் கடத்துறாங்க, வெப்பன் கடத்துறாங்க, பாம்ஸ் கடத்துறாங்க, இந்த மாதிரியான ஒரு கேட்டகரியோட லிங்க் ஆனது தான் இந்த ட்ரக் மாஃபியா. சரி, இந்த ஜாஃபர் சாதிக்கின் பின்புலம் என்ன, அவருடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னா, அவர் உத்தம புத்திரரா? ஏன்னா படம், அவர் எடுக்கிற படம் வந்து இறைவன் மிகப்பெரியவன் அப்படின்லாம் படம் எடுக்கிறாரு, நிறைய உபதேசம் பண்றாரு, எப்பவுமே நல்ல சித்தாந்தங்களை பேசக்கூடிய amir அவர்கள், உணர்ச்சி பொங்க பேசக்கூடியவர்கள், இவரது கூட்டாளியாக பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கார், வெல்விஷராகவும் இருக்கார். பல இடங்களுக்கு ஈவன் dmk கவர்மெண்ட்டுக்கு இன்ட்ரோ கொடுத்ததே amir தான் அழைச்சிட்டு போனார் அப்படின்லாம் ஒரு கருத்து இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் இவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்றது ஆதாரபூர்வமாக பல இடங்கள்ல நீங்க பார்த்தா தெரியும். அப்போ அந்த விஷயத்த நம்ம இங்க பதிவு பண்ணலாம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் செய்யும் செயலா இது அப்படின்னு தான் நம்ம கேட்க தோணுது. ஒருத்தன் வந்து எந்த பிலாசபியும் பேசல, எந்த ஒரு என்ன சொல்றது அட்வைஸும் பண்ணல, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கான். அவன் அந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டு போனா நமக்கு ஒன்றும் பெருசா தோண போறதில்ல. எங்க போனாலும் இப்படியே இப்படி முறுக்கேறுற மாதிரி வீரவசனங்கள் பேசிக்கிட்டு பேக்ரவுண்ட்ல இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படிங்கும்போது அதை நம்மளால ரசிக்க முடியல, பார்க்க முடியல, கோவம் வருது. சரி, இது இருக்கட்டும். யார் இவர் உத்தம புத்திரரா jaffersadiq அப்படின்னா, இவர் வந்து சினி இண்டஸ்ட்ரியில ஹவாலா மன்னன் அப்படின்னு அழைக்கிறாங்க. எந்த நாட்டுக்கு எவ்வளவு பணம் அனுப்ப வேண்டும், கொடுக்க வேண்டும், வாங்க வேண்டும் அப்படின்னா இவரை தான் அப்ரோச் பண்ணுவாங்களாம். இவர் ஒரு ஹவாலா புரோக்கர். இதுதான் அவருடைய ஐடென்டிட்டி. ரெண்டாவது, இந்த ஹவாலா புரோக்கருக்கு முன்னாடி இந்த இப்போதான் திருட்டு விசிடிக்கு வேலையெல்லாம் போச்சுல, இப்போ எல்லாமே ஓடிடியில் வந்துருச்சு, ஆன்லைன் டவுன்லோடிங் தான். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சிடி, திருட்டு விசிடி அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கிரைமாவும் இருந்துச்சு. நிறையா மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருந்த ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு திரைப்படத்துக்கு திருட்டு விசிடி விச்சார் அப்படின்ட்டு இவர் மேல வழக்கு இருக்கு, சிறைக்கும் இவர் போயிருக்கார். அது மட்டுமல்ல, இன்னொரு முறை இவரது சகோதரன் ஒரு முறை போதைப் பொருள், ஹெராயினோ ஏதோ ஒரு போதைப் பொருள் கடத்தி அவர் மீதும் வழக்குண்டு இவரும் சிறையில் இருந்திருக்காங்க. இவங்களுடைய பேக்ரவுண்டை கிளறுனா எல்லாருக்குமே தெரியும், போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ்ல இவங்களுடைய ஐடென்டிட்டி இருக்கு. இந்த ஐடென்டிட்டி எல்லாம் மறைச்சிட்டு அவங்க வந்தாங்களா, இல்லை அது தெரிந்தும் இவர்களுக்கு அந்தந்த பதவிகள் கொடுக்கப்பட்டதா அப்படின்றது உண்மையிலே இறைவனுக்கு தான் வெளிச்சம். சரி, அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக வேணாம். இந்த போதைப் பொருள் இருக்கு பார்த்தீங்களா, இது மிக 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 ஆபத்தான ஒண்ணு. ரெண்டு வகையில இதை பத்தி பேசுவோம். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா, இது ஒரு வழி பாதை அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விஷயத்துக்கு ஒரு இந்த மெத்து என்கிற போதைப் பொருளுக்கு அடிமையான ஒருவர் இல்ல பழக்கப்பட்ட ஒருவரால் எந்த சூழ்நிலையிலையும் இதுல இருந்து பின்வர முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, இது வந்து மூளையவே செயலிழக்க வச்சிருமா, ஓவர் பிளஷர் கொடுக்கும். பல காரணங்களுக்காக இதை பயன்படுத்துறாங்க. அந்த விளக்கங்கள்லாம் கொடுத்து நம்ம அதை ஊக்குவிக்கிற மாதிரி பேச வேணாம். இது செய்யக்கூடிய தீங்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மூளையினுடைய செயல்பாடை படிப்படியா குறைச்சிருமா, பிசிக்கலாவே டேமேஜ் பண்ணிரும் அப்படின்றாங்க. இப்போ ஒரு மனுஷனுடைய மூளையவே அது படிப்படியா டேமேஜ் பண்ணிருச்சு அப்படின்னா, அந்த டேமேஜ் ஆன மூளை எப்படி அட்வைஸை கேட்கும், ட்ரீட்மெண்ட் ஏத்துக்கும்? கேட்காது. இதுல போயிட்டா அவ்வளவுதான், திருப்பி அவனால் ரெக்கவரே ஆக முடியாது அப்படின்றாங்க. இது நேரடி பாதிப்பு, பிசிக்கலா இந்த பயன்படுத்தக்கூடிய நபர்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறைமுகமா இதுல ட்ரேட் ஆகக்கூடிய அமௌண்ட் இருக்கு பாத்தீங்களா, இது என்ன கோயில் குளத்துக்கும் அன்னதானத்துக்கும் பயன்பட போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது 99% தேச விரோத செயல்களுக்காகவும் தீவிரவாத செயல்களுக்காகவும் மட்டுமே தான் பயன்படுத்தப்படுது. எப்படி இவ்வளோ தீர்க்கமா இதை பத்தி சொல்ல முடியும் அப்படின்னா, இப்போ 2000 கோடி ஃபண்டு, அந்த 2000 கோடி ஃபண்டு ஒரு சேனல்ல டிராவல் ஆகும். எல்லாராலையும் ஈஸியாலாம் போதைப் பொருளை கடத்த முடியாது. இவர் கிட்டத்தட்ட 2 வருஷமா கடத்திக்கிட்டு இருக்காரு. 2 வருஷமா இவர் கடத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இவருடைய கான்டாக்ட் பேஸ் எப்படி இருக்கும்? இவர் தொழில் செய்யறாருல, இவர் செய்யக்கூடிய தொழில்கள் என்ன? எக்ஸ்போர்ட்ஸ், டிராவல்ஸ், இன்னும் பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீசஸ், இதெல்லாம் இவர் நடத்தக்கூடிய பிஸ்னஸ். எதுக்காக இந்த சர்வீசஸ், எதுக்காக இந்த பிஸ்னஸ் அப்படின்னா, இந்த கான்டாக்ட்ஸ் ஏற்படுத்துறதுக்காகவும் இவருடைய பொருளை அங்கே கொண்டு போய் சேர்க்கறதுக்காகவும் தான். இப்படி பல ரூபங்கள்ல அதுக்கான பேஸை ஃபுல்லாக உருவாக்கி அதுக்கப்புறம் இதில் இவர் டிராவல் பண்ணுறாருன்னா எந்த அளவுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கணும். இந்த கான்டாக்ட்ஸ் எல்லாம் நல்ல கான்டாக்ட்ஸாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? துப்பாக்கி கடத்துறவனால போதைப் பொருளை கொண்டு போக முடியும். சாமானியமாக பிக் பாக்கெட் அடிக்கிறவனால போதைப் பொருளை கடத்த முடியாது. அப்போது இதை செய்யக்கூடியது ஒரு டீம். இப்போ இவங்களுக்கு ஒரு டீலர் வேணும், ஒரு மெர்ச்சன்ட் வேணும் அப்படின்னா, ஒரு நாட்டில் வேணும்னா அந்த டீலர், அந்த மெர்ச்சன்ட் உத்தம புத்திரனாலாம் இருக்க மாட்டான். அவன் எல்லா வேலையும் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பான். அந்த நபரை இவங்க போய் பார்ப்பாங்க. அந்த தொகை தவறான வழியில் தேச பாதுகாப்புக்கு அச்சுறுத்தும் விஷயங்களுக்கும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போ இந்த கேஸ் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பொதுவெளிக்கு வந்துக்கிட்டே இருக்கு. இந்த காணொலியே நீண்ட காணொலி ஆயிடுச்சு. நிச்சயமா இந்த கேஸை ஃபுல் கவரேஜ் நம்ம சேனல்ல இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட பொதுவெளியில இனி அடுத்த காணொலிகள்ல ஆதாரங்களோட எவிடன்ஸோட நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.